மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அப்துல்கலாம் கிராம முன்னேற்ற சங்கம் கூட்டம் உச்சிபுளி சரகம் N.P.வலசையில் உள்ள சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அ.இ.மறவர் அறக்கட்டளை M.முருகேசத்தேவர் அவர்களும் சேதுசீமை பட்டாளம் முன்னாள் தலைவர் R.செல்வம் நேமிநாதன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இவ்விழாவில் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். சங்க உறுப்பினர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
அப்துல் கலாம் கிராம நலச்சங்கம் என்று ஒன்றை ஆரம்பித்து வெற்றிகரமாக 10வது ஆண்டை அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த நேரத்தில் என் பெருமிதமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இருக்கிறது. வேலை வாய்ப்புகளுக்கு ஆளுக்கு இல்லாம இருக்குது. இன்னைக்கு இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா விமான சேவைகள் தான் ஒரு பசு போக்குவரத்து மாதிரி அமையும். அப்படி ஒரு சூழ்நிலை இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பை தேடி இன்னைக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஏதோ படிச்சிட்டோம், நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு போற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நீங்க வந்து இவ்வளவு 10 வருஷம் இன்னைக்கு இவ்வளவு சக்சஸா அந்த ஒரு சங்கத்தை நடத்துறதுக்கு எவ்வளவு சூழ்நிலைகளை வந்து ஏற்றத்தாழ்வுகளையும் மனப்பக்குவத்திலையும் நீங்க மெச்சூரிட்டியா அந்த அளவுக்கு சக்சஸா நடத்திருக்கீங்களோ, இதை நீங்க வந்து மாணவர்களுக்கு நீங்க கொண்டு போய் செலுத்தணும். வேலை வாய்ப்பை கொண்டு போய் செலுத்துங்க. நல்ல மாணவர்களுக்கு ஒரு நூலகம் அமைத்து கொடுங்க. தனியார் மயமாக்கி கொண்டு இருக்கிற இந்த உலகம் நாளைக்கு இந்த கல்வியவே தனியார் மயமத்தில் ஒப்படைச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த தனியார் மயமாக்கப்பட்டால் ஒரு குழந்தையுடைய படிப்பு, சாதாரண படிப்புக்கு ஒரு எல்கேஜி சேர்க்கறதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் இல்லாம சேர்க்க முடியாது, படிக்க முடியாது. அப்ப இளைஞர்களையும் நீங்க உங்க பொருளாதாரத்துல நீங்க முன்னோக்கி போகலைன்னா இந்த வாழ்வாதாரத்துல நீங்க மேல் பின்னடைஞ்சு போயிருவீங்க. பர்டிகுலரா எந்த சமுதாய மக்கள் இங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பர்டிகுலர் முக்குளத்து சமுதாய மக்கள் ரொம்ப மோசமான இளைஞர்கள், மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேல் நோக்கி கொண்டு வர்றதுக்கு உங்களால முடிஞ்ச என்ன உதவிகளோ அதை செய்யுங்க. நல்லா சிந்திங்க, நல்ல புக்கு எழுதுங்க. அவங்களுக்கு என்ன ஆரோக்கியமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான ட்ரைனிங் கொடுங்க. அதுக்கு என்னுடைய முழு முழு பங்களிப்பை நான் கொடுத்து அவங்களுக்கு உங்க பாதையில நானும் பயணிக்கிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்தணும். மதிப்பிற்குரிய ஐயா சொன்னது மாதிரி நம்ம சமுதாய மக்கள் வந்து கொஞ்சம் திசை திரும்பி தர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு சேது சீமை பட்டாளம் ராமநாதபுரம் மாவட்ட வீரர்கள் நலச்சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பின்தங்கிய முறையான இராணுவ பயிற்சி அளித்து இராணுவத்துக்கு அனுப்பி வருகிறோம். நம்ம கிராமப்புறங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மீன் சாப்பிட சாப்பாடு வாங்கி கொடுக்கறத விட அந்த மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஏன்னா எத்தனை நாளும் நம்ம சாப்பாடுகள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா ஒரு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து மீன் பிடிச்சு அவங்க தொழிலை அவங்க பார்த்துக்குருவாங்க. அது மாதிரி தான் குழந்தைகளுக்கும். குழந்தைகளுக்கு தேவை வந்து கல்வி தான். கல்வியை விட வேற எந்த செல்வமுமே இல்லை. நம்ம முன்னோர்கள் நினைப்பாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பெரும்பாலும் நான் பல இந்தியாவில் சுத்தி பார்த்துருக்கோம். தமிழ்நாடு மாதிரி பெத்த பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிற மாநிலம் வேற எந்த மாநிலமும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்நாள் முழுதான் பிள்ளைகளுடைய சொத்து சேர்க்கறதுல தான் குறியா இருக்கும். அந்த பிள்ளைகள் நல்லா வளர்ந்தா உங்க சொத்துக்களை பல மடங்கு ஆக்கணும். அதே இது கொஞ்சம் தவறி போயிட்டா உங்க சொத்துக்கள் எந்த மூலைக்கு போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா ஒரு குழந்தைக்கு நல்ல கல்வியை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவன் வாழ்நாள் பூரா நீங்க எந்த சொத்தும் சேர்த்து கொடுக்க தேவையில்லை, அவங்களே உங்களுக்கு சொத்து சேர்த்து கொடுப்பாங்க. அதனால இந்த கிராமப்புற அப்துல் கலாம் கிராமப்புற முன்னேற்ற சங்கம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு சிறப்பான வழிநடத்தி செய்யறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே அரசு ஊழியர்கள், மத்திய மாநில அரசு ஊழியர்கள். இவர்கள் நினைச்சா என்னும் பண்ண முடியலாம். கல்விக்கு முன்ன முக்கியத்துவம் கொடுத்தாலே போதும். அடுத்து +2 முடிச்ச உடனே நீங்க சங்கம் சார்ந்து ஒரு 10 பேருனுடைய வேலைக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவங்க 10 பேருனுடைய குடும்பம் ஒன்றுடைய வாழ்க்கை தரனை மேம்பட்டுரும். ரெண்டாவது கல்வி, ரெண்டாவது வந்து பொருளாதாரம். பொருளாதாரத்துல வந்து நம்ம வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து நமக்கு சேமிக்க கற்றுக் கொடுத்தாங்க, ஆனா முதலீடு பண்ண கற்றுக் கொடுக்கல. அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி சுருக்கு பையில இருந்து அஞ்சரை தட்டுல இருந்து போட்டு வைக்கத்தான் பழகுனாங்க. போட்டு வச்சு அடுத்து அது ஏதாவது ஒரு தேவைக்கு செலவு பண்ணாங்க. அது வந்து நம்ம தேவையை பூர்த்தி செய்யுமே தவிர நம்ம வாழ்க்கை தரத்தை ஒருபோதும் உயர்த்தாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம சேமிச்ச பணத்தை முதலீடு செய்ய கற்றுக் கொடுக்கணும். அது சங்க நிர்வாகிகளுடைய இப்ப அதுக்கு எடுத்துக்காட்டு இப்ப நடந்துகிட்டு இருந்ததை பார்த்துட்டு சொல்றேன். அவங்க முதலீடு பண்ணதுனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு போனஸ் ஒரு 4000மோ 5000மோ கொடுக்க முடிஞ்சது. ஆனா அவங்க சேமிச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்த 4000 உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏன்னா நீங்க சேமிச்ச பணம் அப்படியே தான் இருந்திருக்கு. அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ ஒரு விதத்துல முதலீடு பண்றாங்க, அதுல இருந்து வருமானம் வருது, அதை வச்சு உங்களுக்கு அந்த டிவிடெண்ட், அதாவது நம்ம பல பல கம்பெனிகள் வந்து டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த சங்கத்திலேயே போனஸ் கொடுக்காங்கன்னா இது பெரிய விஷயம். போஸ்ட் ஆபீஸ்லயோ எல்ஐசிலயோ அல்லது பேங்க்லயோ போட்டா அவங்க 4.5 விழுக்காடு தான் உங்களுக்கு வந்து வட்டியா கொடுப்பாங்க. அப்ப மீதம் ஒரு 3 விழுக்காடு நம்ம கை காசு தான் போகுது. இன்னைக்கு 100 ரூபா பேங்க்ல போட்டீங்கன்னா, 100 ரூபா போஸ்ட் ஆபீஸ்லயோ எல்ஐசிலயோ போட்டீங்கன்னா அது ஒரு வருடம் கழிச்சு அதிகபட்சமா பாத்தீங்கன்னாலே அது 1 ரூபா, அந்த சீனியர் சிட்டின்னா 1 ரூபா 7 காசு கிடைக்கும். ஆனா பணவீக்கமும் 1 ரூபா 7 காசுக்கு மேல. ஆனா மார்க்கெட் வேல்யூ அது 1 ரூபா 10 காசு ஆயிருக்கும். அப்ப 3 பைசா நம்ம கையில இருந்து போறது மாதிரி தான் வரும்.
அப்ப என்ன செய்யணும்னா, நம்ம குழந்தைகளுக்கு, நீங்க எல்லாருமே அரசு ஊழியர்கள், அவங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை கத்துக் கொடுக்கணும். பொருளாதாரம்னா இந்த பணவீக்கத்தை மிஞ்சுற அளவுக்கு நம்ம பொருளாதார திட்டத்தை கொண்டு போகணும்.
நம்ம சங்கத்தில் இருக்காங்க. வருவாயில் ஆரம்பிச்சு ரயில்வேல வரைக்கும் எல்லா துறையும், மத்திய மாநில எல்லா அனைத்து அரசு சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்து துறையிலுமே ஒரு உறுப்பினர் இங்க இருக்கிறார். அது உண்மையிலே எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மேலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள திரு sir V Sekar PMT மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். திரு எம் ராஜேஸ்வரன் PMT மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திரு என் மணிகண்டன் PMT மாவட்ட தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திரு எம் சதீஸ்வரன் PMT மாவட்ட துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திரு பொன்முத்து ராமலிங்கம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். முக்குலத்தோர் புலிப்படை மாவட்ட தலைவர், அகில இந்திய மறவர் அறக்கட்டளை மாவட்ட துணை பொருளாளர் திரு அருள்ராஜ் PMT பொறுப்பாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திரு சடையாண்டி அவர்கள் தேவர் மீடியா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஏ கணபதி அகில இந்திய மறவர் அறக்கட்டளை மாவட்ட செயலாளர் அவர்களையும் சங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். திரு ஈஸ்வரன் அகில இந்திய மறவர் அறக்கட்டளை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திரு கே குமரேசன் இளைஞரணி தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் திரு சரவணன் அவர்கள் சேதுசீமை பட்டாளம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் பொருட்டு எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த திரு அரசு தாத்தா அவர்களையும் ராஜாங்கம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். திரு அரசு அவர்கள் கௌரவ தலைவர் அவர்களுக்கு, சிறப்பு விருந்தினர் முருகன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கும்படியும் திரு ராஜாங்கம் அவர்கள் நினைவு பரிசு வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு ஒரு சிறப்பு விருந்தினர், முக்கியமான விருந்தினர் முன்னாடி இப்படி கலந்து நம்ம கிழக்கு ஏரியாவில் இப்படி ஒரு சம்பவத்தை நிற்கும் போது மனசு ரொம்ப பூரிப்படையுது. இது சேமிப்பு, அது சார் சொன்னது மாதிரி இந்த சேமிப்புல இருந்து இன்னைக்கு ஒரு சிறு தொகை கொடுத்தது. அரசு ஊழியர்களுக்கு முன்னாடியே நம்ம அரசு அந்த துறைகளுக்கு முன்னாடி நம்ம ஒரு போனஸ் கொடுத்துட்டோம். அது பெரிய பெரிய ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது மாதிரி கிழக்கு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள்லாம் ரொம்ப சார் சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பை விட தவற எடுத்துக்கிற வேணாம், மதுப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாயிடுறாங்க. அதுல இருந்து கொஞ்சம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையை செயல்பட்டோம்னா அந்த பாதையிலிருந்து கொண்டு வந்து.